அண்மை செய்தி. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வது தொடர் நிகழ்வாக உள்ளதால் அதனை தடுக்க ஏன் ஆக்கப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? தமிழக மீனவர்கள் மீதான கைது நடவடிக்கைகள் தொடர்வது ஏன் என ஒன்றிய அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்விகளை முன்வைத்துள்ளது. அந்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் நேரலையில் பார்க்கிறோம். தமிழக மீனவர்கள் மீதான கைது நடவடிக்கைகள் தொடர்வது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வது தொடர் கதையாக நிகழ்ந்து வருவதால் அதனை தடுக்க ஏன் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை? தமிழக மீனவர்கள் மீதான கைது நடவடிக்கைகள் தொடர்வது ஏன் என ஒன்றிய அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வது தொடர் நிகழ்வாக உள்ளதால் இதுகுறித்த ஆக்கப்பூர்வ நடவடிக்கை ஏன் எடுக்கப்படவில்லை என ஒன்றிய அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. எந்த வழக்கு தொடர்பாக இந்த கேள்விகள் எல்லாம் முன்வந்தன? கூடுதல் விவரங்கள் என்னென்ன பதிவு பண்ணுங்க.
கச்சத்தீவு பகுதியில மீன் பிடித்துக் கொண்டிருந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த 6 மீனவர்கள் இலங்கை கடற்படையினால ஜனவரி 22ஆம் தேதி கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கும்படி ஒன்றிய அரசுக்கு உத்தரவிடக் கோரி மீனவர் பாதுகாப்பு அமைப்பு தலைவர் பீட்டர் ராயன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கானது இன்று தலைமை நீதிபதி சஞ்சய் கங்காபூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அவர் முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மௌரியா கச்சத்தீவு ஒப்பந்தத்தை மீறி இலங்கை அரசு செயல்படுவதாகவும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்க தூதரக அளவில் நடவடிக்கை எடுக்க ஒன்றிய அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் இன்னும் 23 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த பிரச்சனை குறித்து தீர்வு காண ஒன்றிய அரசு இணைந்து கூட்டுக்குழுவை அமைக்க வேண்டும் என அந்த மனுவிலே தெரிவித்திருந்தாங்க. மேலும் இந்த வழக்குல தமிழ்நாடு அரசு தரப்புல ஆஜரான அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி இந்த கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு முதல்வர் கடிதம் அனுப்பியிருப்பதாகவும் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினருக்கு ஒரு நாளைக்கு 250 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman நீதிமன்றத்தில் வாதங்கள் வைத்தார்கள். ஒன்றிய அரசு சார்பாக ஆஜரான ஒன்றிய அரசு வழக்கறிஞர் தூதரக அளவில் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் வழக்கு தொடர்பாக விளக்கம் அளிக்க அவகாசம் வேண்டும் என நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்தார்கள். இதையடுத்து மீனவர்கள் கைது நடவடிக்கை என்பது தொடர் நிகழ்வாக இருக்கிறது என்றும் இதை கருத்தாக தெரிவித்த நீதிபதிகள் இதை தடுக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஒன்றிய அரசுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்து ஏன் இந்த நிகழ்வுகள் தொடர்பாக இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி நடக்கிறது என்றும் ஒன்றிய அரசுக்கு தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக விளக்கமளிக்க ஒன்றிய அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை மார்ச் 11ஆம் தேதி என்று தள்ளி வச்சிருக்காங்க.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.